ஏய், வாடி வெளிய. எங்கடி இருக்கா?
அவ மேல இருக்கா.
மேலே இருக்கா? ஏய், வாடி கீழ.
என்னாச்சுடி?
இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு.
அவ வீட்ல இல்ல.
ஏய், வாயை மூடிக்கிட்டு பேசாம உட்காருங்க, இல்ல டியூப் எடுத்து வாயிலே சொறி விட்டு போயிடுவேன்.
ஏய் போதும், சும்மா நிறுத்தியா?
உஷ்ஷுன்னு சொன்னா உன்ன புஸ் ஆகிறதுக்கு நான் ஒன்னும் பட்டாசு கிடையாது, துப்பாக்கி.
வாயை திறந்தாலே பொய்யாதான் சொல்ற.
நான் என்னடி போய் சொன்னேன்?
என்ன பொய் சொல்லல நீ? ஆ?
ஆமாண்டி, உன் மேல இஷ்டப்பட்டேன். அதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு நாடகம் ஆடினது உண்மைதான். இதுல என்னடி தப்பு?
வாழ்க்கையவே நீ நாடகமாக்கிக்கிட்ட. எனக்கு இந்த ராக்கெட்டு டார்கெட்டு ஹர்ஷா வேண்டாம். பெர்ஃபெக்ட் வரதன், வரதன் தான் வேணும். போன் கொடு. ம்.
Sir,
எப்படி போகுது ட்ரைனிங் எல்லாம்?
good sir. Especially Harsha is very fit sir.
ம், Good, keep it up.
Yes sir.
எல்லாரும் எல்லாரும் ரொம்ப துடிப்பா இருக்கணும். இந்த நாட்டோட பாதுகாப்பு பொறுப்பு எங்க மேலையும் உங்க மேலையும் இருக்கும். ஒரு காமன் மேனுக்கு உங்களை பார்த்தா அன்பு வரணுமே தவிர பயம் வரக்கூடாது. கிடைச்சதெல்லாம் அபகரிச்சு சாப்பிடுற ராட்சசனா இருக்கக்கூடாது. யாரா இருந்தாலும் தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனையும் அப்பாவிங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது நம்மளுடைய கடமையாவும் இருக்கணும். Okay?
Yes sir.
ஹலோ,
பணம் ரெடியா?
ஆ ரெடியா இருக்கு. என் குழந்தை எதுவும் பண்ணிடாதீங்க.
குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னா நீங்க போலீஸுக்கு போகக்கூடாது.
ஆ இல்லை இல்லை போல.
குட். பத்து நிமிஷத்துல ஃபோன் பண்ணி எங்க வரணும்னு உனக்கு சொல்றேன்.
ஆ ஓகே.
ஏங்க, எனக்கு என் குழந்தை வேணுங்க.
இங்க பாருமா, நீ டென்ஷன் ஆக வேணாம். நான் தான் பேசியிருக்கேன்ல, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஆ சும்மா நீயும் டென்ஷன் ஆகி என்னையும் டென்ஷன் ஆக்காத. நம்ம குழந்தைக்கு நான் இருக்கிற வரைக்கும் எதுவும் ஆகாது, புரியுதா?
என்னங்க பிரச்சனை?
ஒன்றும் இல்லை சார், நீங்க போங்க. பேசாம இரு, பேசாம
விடுங்க
ஒரு நிமிஷம் இரு.
இரு, நான் சொல்றேன்ல, பேசாம இரு, சும்மா இரு.
நீ சொல்லுமா. சொல்ல விடுங்க.
சார், என் குழந்தை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க சார்.
சார், இது எங்க ஃபேமிலி மேட்டர், நாங்க பாத்துக்கிறோம் சார்.
ஒரு கோடி ரூபாய் கேக்குறாங்க சார்.
ஓ.
ம் ம்
நீங்க பெரிய உதவி பண்ணிட்டீங்க சார், என் மகனை காப்பாத்திட்டீங்க.
Thank you Anna.
Welcome குட்டி.
நானும் பெரியவனானதுக்கப்புறம் உங்களை மாதிரி பெரிய போலீஸ் ஆஃபீஸராக தான் ஆவேன்.
எதுக்காக?
நீங்கள் திருடனெல்லாம் நல்லா அடிக்கிறீங்க. நானும் உங்களை மாதிரி போலீஸ் ஆகி எல்லா திருடனையும் அடிப்பேன்.
So cute. பாய் குட்டி.
அங்கிளுக்கு பாய் சொல்லு.
ம் பாய்.
பாய்.
வரோம் சார்.
ம்
ஹர்ஷா, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கியாமே.
சார்.
Very good, well done my boy, keep it up.
Thank you sir. Sir
Very nice boy.
Hey, என்னடா இங்க வந்து தனியா உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லை மச்சான்.
ஏதோ ஃபோனை வச்சுக்கிட்டு ஹிப்னாடைஸ் பண்ற மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருந்தியே, என்னடா லவ்வரா?
ம் ம்
ம்
என் லவ்வரு கடவுள் எல்லாம் இவங்க தான். என் அம்மா அவங்க நினப்பாவே இருக்கு, அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ம் என்னடா என்னாச்சு?
என்னை பெற்றவங்களை பார்க்குற அளவுக்கு நான் புண்ணியம் பண்ணலடா. நான் ஒரு அனாதை.
இங்கே பார் வரதா, நான் செத்ததுக்கு அப்புறம் தான் இந்த வேர்டை நீ யூஸ் பண்ணணும். நான் இருக்கலடா உனக்கு, ஏன் இப்படி பேசுற நீ? என் அம்மா உன் அம்மா இல்லையா?
ஏய், ஏன்டா இப்ப கோவப்படுற? நான் சும்மா தமாஷுக்கு சொன்னேன்டா. இந்த அப்படி சேர் அப் மேன்.
டேய் மச்சான், அம்மாவுக்கு நான் போலீஸ் ஆகிறதுல இஷ்டமே இல்லை.
ஆ ம்
அவங்களுக்கு போலீஸை கண்டாலே பிடிக்காது. இது வரைக்கும் பொய் சொல்லி அப்படி இப்படின்னு சமாளிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ ஆனா இதுக்கப்புறம் எப்படிடா மறைப்ப?
என் கோலை ரீச் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க மனசை மாற்ற முடியும்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு. பார்க்கலாம்.
டேய், உனக்கு உன் மேல எவ்வளோ அதிகமாக கான்ஃபிடன்ஸ் இருக்கோ அதை விட பத்து சதவீதம் எனக்கு அதிகமாகவே இருக்குடா.
<laughs> Thanks மச்சான். <laughs> ஆ வா.
கமான்.
சார், நான் எல்லா எக்ஸாமும் நல்லா எழுதியிருக்கேன். You are a very good பர்ஃபார்மர்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க.
எஸ், இப்பவும் அதான் சொல்றேன்.
அப்புறம் ஏன் சார் எனக்கு போஸ்டிங் கொடுக்கல?
அது பாஸ்ட், அதை விட்டுரு. ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு பாருப்பா. ராஜேஷ், இவர்கிட்ட எடுத்து சொல்லுங்க சொல்லுங்க.
ஹர்ஷா, எல்லாத்தையும் இழந்துட்டேன்னு வருத்தப்படாத. கான்ஸ்டபிள் ஆகிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ண, நான் ஹெல்ப் பண்றேன்.
ஆ
ஆ சார், போலீஸ்காரங்கன்னாலே ரொம்ப கெட்டவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் எங்கள் அம்மா கிட்ட. போலீஸில் கெட்டவங்க இருக்கலாம், ஆனால் எல்லா போலீஸும் கெட்டவங்க இல்லைன்னு நான் நிரூபிக்கணும் சார். அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஓ,
அது உன்னால முடியாதுப்பா, நீ ரொம்ப நல்லவன். ஆ
இங்க பாருப்பா, பேமெண்ட் கோட்டாக்கு முன்னாடி எந்த ரிசர்வேஷன் கோட்டாவும் நிக்காது.
என்ன ஜென்மையா நீங்களா? இன்னும் கேவலமா திட்டணும் போல இருக்கு. நான் திட்டினா நம்ம காக்கிக்கு தான் அவமானம். நீங்க யார் யாருக்கு எவ்வளவு அளவுக்கு எந்தெந்த சீட்டெல்லாம் கொடுத்துருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க பின்னாடி யாரு இருக்காங்கன்னு தெரியும். இருக்கட்டும், பாத்துக்கிறேன். ஹையர் ஆபீசர் கிட்ட போய் உங்க திருட்டுத்தனத்தெல்லாம் சொல்றேன். மீடியா முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்தலனா என் பேரு ஹர்ஷா இல்லடா.
ராஜேஷ்,
ம்
ஆரம்பத்துல நாமளும் இப்படிதான் இருந்தோம்ல.
ஆமா சார்.
அந்த ரிஷிக்கு ஃபோன் பண்ணு.
Yes sir.
ஒரு வழியா நம்ம கனவு நினைவாயிடுச்சுடா.
ஆமாண்டா.
நம்ம மொத்த பேட்ச்லயும் கரப்ஷனே இருக்கக்கூடாது. நம்மளா வெல் டிசிப்ளின் ஆஃபீஸர்ஸா இருக்கணும். இதான்டா என்னோட ஆசை.
ம்,
ஆமா, ஹர்ஷா எங்க பார்க்கவே இல்லை. எங்க போனா அவன்?
இங்கே தான்டா வரேன்னு சொன்னான்.
நினைச்ச உடனே வந்துட்டான் பாருடா.
மச்சான் வராம பாரு.
ஹர்ஷா! ம், ஹர்ஷா! ஹர்ஷா!
ஹர்ஷா! நோ!
அம்மாவுக்கு தெரியாம பாத்துக்கோ.
ஹர்ஷா, ஹர்ஷா, உனக்கு எதுவும் ஆகாதடா. தைரியமா இருடா. அம்மாக்கு எதுவும் தெரியாதுடா, நான் இருக்கேன்டா. கொஞ்சம் வலிய பொறுத்துக்க மச்சான், கொஞ்சம் பொறுத்துக்கூட ஹர்ஷா. ஹர்ஷா, டேய் ஹர்ஷா, என்னாச்சுடா உனக்கு? ஹர்ஷா, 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 என்னாச்சுடா? அவனுக்கு ஒன்றும் ஆகாதுமா. ஹர்ஷா, ஹர்ஷா, ஹர்ஷா.